அனைவருக்கும் வணக்கம். இன்று Nov 14, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 101 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 2 ரூபாயும் 10 கிராமிற்கு 20 ரூபாயும் குறைந்துள்ளது.
ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் குறைந்துள்ளது.
அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 99 ரூபாயாகவும் 10 கிராம் வெள்ளி 990 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 99,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் thangaththin vilai. இன்று 24 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 120 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 960 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,565 ரூபாயாகவும் 8 கிராம் 60,520 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 75,650 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் thangaththin vilai. இன்று 22 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 110 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 880 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,935 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 55,480 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 69,350 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.